கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 52வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழக மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் we. Senthil Balaji அவர்களின் வழிகாட்டுதலில் கோவை மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படி பீளமேடு புதூர் ஆர்கே மில்ஸ் வீட்டு உரிமையாளர் நலச்சங்கம் திருமண மண்டபத்தில் பட்டா மாறுதல் முகாம் கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்கம இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பட்டா மாறுதல் முகாமில் கலந்து கொண்டு விண்ணப்பித்த பொதுமக்களுக்கு பட்டா மாறுதல்களை கோவை தெற்கு வட்டாட்சியர் திருமதி சரண்யா, மண்டல துணை வட்டாட்சியர் இளவரசி, செட்டில்மெண்ட் வட்டாட்சியர் கல்பனா அலமேலு ஆகியோர் முன்னிலையில் கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்கும இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் குப்பனூர் பழனிசாமி, புதூர் மணிகண்டன், ஆ. கண்ணன், பீளமேடு பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் வே. பாலசுப்ரமணியம், வழக்கறிஞர் விஜயராகவன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் தகடூர் செல்வம், மா. ரவி, நாராயணன், சுந்தர்ராஜன், கோவிந்தராஜ், S. Rangadurai, R. Selvaraj, Chinnamani, Arumugam, Murugesh, Muthupandi, Naveen, Rupesh, Dinakaran, IT wing Sriram, Sathishkumar, Ansari, Bharath, Bharanidharan, Kathiravan, Sanfeer, JSR Jayapal, Prasanna, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணமூர்த்தி, மதிமுக வெள்ளியங்கிரி, பயனீர் தியாகு, மகளிர் அணி காந்திமதி, விஜயா, அமுதா, வசந்தி, சிவகாமி, சுசீலா டீச்சர், கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் பங்கேற்றனர்.